வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வெளியான வேலைவாய்ப்பு செய்தியாகும். பேங்க் ஆஃப் பரோடாவில் அதிகாரி. பேங்க் ஆஃப் பரோடா வங்கியில் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு உள்ளூர் வங்கி அதிகாரி பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தமிழகத்தில் தேர்வு மையங்கள் சென்னை, கோவை, மதுரை, நாகர்கோவில், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், கடலூர், விருதுநகர். கல்வி தகுதி: பட்டபடிப்பு, சிஏ, காஸ்ட் அக்கவுண்டன்சி, இன்ஜினியரிங், மருத்துவம் படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இருபத்தி ஒரு வயது முதல் முப்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி வயது உச்சவரம்பில் தளர்வு உண்டு. விண்ணப்ப கட்டணம் எஸ்சி, எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர் ரூபாய் நூற்றி எழுபத்தி ஐந்து, மற்றவர்களுக்கு ரூபாய் எட்நூற்றி ஐம்பது. தேர்வு செய்யும் முறை: ஆன்லைன் தேர்வு, நேர்காணல். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் W W W dot bank of Baroda dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நண்பர்களே, இது இன்றைய நாளிதழில் வெளியான வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு கட்டணம், தேர்வு போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இது இன்றைய நாளிதழில் வெளியான வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். இணையத்தில் முழுமையான தகவல்களை தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.